Hi M S hi YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு பெரிய சப்ஜெக்ட். அதாவது loan, பிஸ்னஸ்க்காக நம்ம வாங்கக்கூடிய loan, என்னென்ன மாதிரியான loan வாங்கலாம், நம்ம தொழிலுக்கு அது எப்படி சப்போர்ட் பண்ணும், எப்படி loan வாங்குறது அப்படிங்கிற விஷயங்களை நான் பார்ட் கிட்டத்தட்ட ஒன் டூ த்ரீ இந்த மாதிரி மூணு பார்ட் வரும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் ரெண்டு பார்ட்லேயே நான் வந்து உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது ஃபுல் லென்த் வீடியோ, என்னால் ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு ஒரே வீடியோவில் ஷேர் பண்ண முடியல. ஸோ இதை பார்ட் பார்ட்டாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ இந்த loan அப்படின்னா என்ன, இந்த லோனை நம்ம எப்படி அப்ளை பண்ணணுங்கிற விஷயங்களை டோட்டலாக ஒரு இன்ஃபர்மேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோவில் கண்டிப்பாக எதிர்பார்க்குற ஏதாவது ஒரு விஷயம் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக அது ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, இந்த loan சம்மந்தமாக நிறையா டவுட்ஸ் உங்களுக்கு வரலாம், இப்போ வரைக்கும் இருக்குது. அப்படி இருக்கிறவங்க நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எந்த ஊர், என்ன loan, என்ன பிரச்சனை அப்படிங்கிற விஷயங்களை ஷேர் பண்ணுங்கள். எங்களால் முடிந்த உதவியை எங்களுடைய குழு உங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் செய்யும். ஓகே, loan அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே போகிறோம். பொதுவாகவே பார்த்திங்கன்னா நம்ம எம்ப்ளாயாக இருக்கிறத விட ஒரு தொழிலதிபர் அப்படின்னு சொல்ல போனோம்னா, ஒரு தொழில் செய்யக்கூடியவராக மாறணும்னா ஒரு சன் ஒரு சாதாரண விஷயம் இல்லைங்க. அது ஒரு பெரிய ஒரு ட்ராவல், ஒரு நல்ல விதமாக அதை வந்து சக்ஸஸ் பண்ணி கொண்டு போயிட்டே இருக்கணும், மெயின்டைன் பண்ணணும். ஒரு வருஷத்தில் தொழிலை முடி டெவலப் பண்ணி க்ளோஸ் ஆகிட்டு திருப்பி லாஸ் பண்ணிட்டு வேலைக்கு போகிறதெல்லாம் தொழில். தொழிலை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கற்றுக்கிட்டு முயற்சி பண்ணி அதை சொந்த தொழிலாக மாற்றி அதில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற வெறியோட நம்ம போராடணும். எம்ப்ளாயிங்கிறவங்க எட்டு மணி நேரம், பத்து மணி நேரம், பன்னெண்டு மணி நேரம் ஒர்க் பண்ணால் வேலை முடிஞ்சுது. ஆனால் தொழில் அப்படிங்கிறது நம்ம இருபத்தி நாலு மணி நேரம் அதோடைய சிந்தனையை மனசுக்குள்ளே வச்சு டெவலப் பண்ணணும். இப்போ எந்த மாதிரியான தொழில் வேணாலும் நீங்கள் பண்ணுங்கள். ஆல்ரெடி பண்ணிட்டு இருந்தாலும் சரி, பண்ணணும்னு நினச்சாலும் சரி, உங்ககிட்ட பணம் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் யோசிக்காதீங்க. நம்ம தொழிலுக்கு தேவை நம்மளுடைய அனுபவமும் நம்மளுடைய தன்னம்பிக்கையும் தானே தவிர பணம் ஒரு பிரச்சனையாக உங்களுக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோ. நீங்கள் என்ன தொழில் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு என்ன தொழிலில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, எதில் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற விஷயங்கள் உங்களுக்குள்ளே உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நீங்கள் அதை டெவலப் பண்ணணும், உங்கள் தொழிலை டெவலப் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு பணம் இல்லைங்கிற விஷயத்தை பற்றி யோசிக்க வேண்டாம். லோனுக்குள்ளே போகிறோம். லோனில் நிறையா விதமான loan இருக்குது. நீங்கள் என்ன தொழில் தேர்ந்தெடுக்கிறீங்களோ அதுக்கு உண்டான தொ டெவலப்மெண்ட்டை நம்ம பார்க்குறோம். இப்போ பிஎம்இஜிபிங்கிற ஒரு loan செக்டருக்குள்ளே போகலாம், பிஎம்எஃப்எம்இக்குள்ளே போகலாம், நீட்ஸ் லோனுக்குள்ளே போகலாம், அக்ரி லோனுக்குள்ளே போகலாம். நிறைய loan இருக்குங்க. நீங்கள் அதை பற்றி எதுவும் அலைஞ்சிருந்தாலும் சரி, ஜெயிச்சிருந்தாலும் சரி ஃபீல் பண்ண வேண்டாம். இப்போ புதுசாக யாராவது loan பண்ணணும், என்னுடைய தொழிலை டெவலப் பண்ணணும், நான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க உங்களுடைய cibil ரிப்போர்ட்டை பர்ஃபெக்டாக வச்சுருக்கீங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக லோனுக்குள்ளே போகலாம். உங்களுக்கு cibil எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா உங்களோட cibil அப்படிங்கிறது வேறு ஒன்றும் இல்லைங்க. உங்களுடைய வரவு செலவு கணக்கு கவர்மெண்ட்டில் நீங்கள் எந்த அளவுக்கு டேர்ன் ஓவர் பண்ணீங்க, என்ன loan வாங்குனீங்க, என்ன வீடு கட்டினீங்க, எந்த மாதிரியான டூ வீலர் அப்ளை பண்ணீங்க, இந்த மாதிரியான டிரான்சாக்ஷனுக்குள்ளே நீங்கள் கரெக்டாக பேமெண்ட் கட்டினீங்களா, அதுக்கு ஒரு ஸ்கோர் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அதுதான் cibil. இந்த cibil பற்றின வீடியோ ஏற்கனவே நம்மளோட சேனல் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். இல்லை cibil பற்றின அவேர்னஸ் இருந்தாலும் ஓகே. உங்களோட cibil seven hundred and above இருந்தால் உங்கள் லோனுக்கு போகிறதுக்கு நீங்கள் தகுதியான ஆள். உங்கள் ஊரில் நீங்கள் எந்த மாவட்டம், எந்த தாலுக்கா, எந்த கிராமம், அதை பற்றியெல்லாம் எந்த பிரச்சனையும் வேண்டாம். நீங்கள் அக்கௌண்ட் வச்சுக்கிற பேங்க்கில் உங்களுக்கு பிஸ்னஸ்க்கு loan கிடைக்குமான்னு கேளுங்க. அவங்க என்ன ஃபீட்பேக் தராங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு loan பண்ணக்கூடிய எல்லா விதமான சப்போர்ட்டும் எங்களால் செய்து தர முடியும். ஆனால் ஒரு முக முக்கியமான இன்ஃபர்மேஷன், எல்லா ப்ராசஸுமே கவர்மெண்ட்டில் ஜெனூனாக பண்ணுறதா தான் நம்ம நினச்சிட்ருக்கோம். அதுக்கு பின்னாடி நிறையா விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. நீங்கள் வந்து உங்களுக்கு லோனுக்குள்ளே போகல அது உங்களுக்கே புரியும். இப்போ நான் உங்களுக்கு அதை டீட்டெயிலாக சொல்லணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு லோனுக்குள்ளே போகலையே அதோட விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஏற்கனவே loan வாங்குறவங்களுக்கு இது நல்லா தெரிஞ்சிருக்கும். ஸோ business பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் ரெடியாக இருங்க. உங்களோட சிபிலை செக் பண்ணுறோம், உங்களோட பேங்க்கில் ஃபீட்பேக் வாங்குகிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன லோனுக்காக வந்திருக்கீங்களோ அந்த loan ஸ்கீமில் போய் நம்ம அப்ளை பண்ணுறோம். இந்த அப்ளை பண்ணி அந்த லோனை சக்ஸஸ் பண்ணி வாங்கி கொடுக்கறது மட்டும் இல்லைங்க நம்ம வேலை. நம்ம அந்த லோனுக்கு உண்டான சப்சிடியை கிளைம் பண்ண போகிறோம். இதுதான் முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். ஸோ இது எல்லாமே எங்கள் டீம் மூலமாக உங்களுக்கு நடத்தணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டால், நீங்கள் ஏற்கனவே loan வாங்கியிருந்தால் அதை பற்றி பிரச்சனை இல்லை, நீங்கள் டியூ கட்டிகிட்டு இருப்பீங்க, சப்சிடி போகும். புதுசாக யாராவது சப்சிடியோட loan வாங்கணும்னு நினைக்கிறவங்க என்ன தொழில் பண்ண போகிறீங்கிறத முடிவு பண்ணுங்கள். ஏற்கனவே தொழில் பண்ணிகிட்டு இருந்தால் டெவலப் பண்ணுறதுக்கு ஆப்ஷன்ஸ் ரெடி பண்ணிக்கிங்க. உங்களோட சிபிலை செக் பண்ணுறதுக்கு நீங்கள் லோக்கலில் இருந்தால் cibil செக் பண்ணிக்கிங்க. இல்லை எங்களால் cibil பார்க்க முடியாதுன்னு சொன்னால் என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டெக்ஸ்ட் பண்ணுறேன். என்னுடைய ஆஃபீஸ் மூலமாகவோ இல்லை எங்களோட பேங்க் செக்டார் மூலமாகவோ உங்களுக்கு cibil பார்த்து உங்களுக்கு ஓகேவா இல்லையாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஓகே ஆனால் அடுத்த செகண்ட் நீங்கள் பேங்க் கன்ஃபர்மேஷன் வாங்குறீங்க. ஏன் நாங்கள் வாங்கக்கூடாதா, நீங்களே loan பண்ணி தரேன்னு சொன்னால் நீங்கள் போய் கேட்கக்கூடாதான்னு நீங்கள் கேட்கலாம். பட் நாங்கள் பேங்க்குக்கு ஒரு லிமிட்டேஷன் மட்டும்தான் பண்ண முடியும். கஸ்டமரான நீங்கள் மட்டும்தான் நேரடியாக போய் உங்களுக்கு என்ன தேவைங்கிறத நீங்கள் கேட்கணும். அது உங்களுக்கு என்ன ஃபீட்பேக் ப்ளஸ் ஆர் மைனஸ் வருதுன்னு பார்த்துட்டு நாங்கள் உங்களுக்கு அடுத்த அப்ரோச் கொடுப்போம். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, இந்தியா லெவலில் பிஎம் ஆப்ங்கிற loan வந்து நல்லபடியாக போயிட்டுருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் ரொம்ப கம்மியான நிலமையில தான் எல்லா லோனும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது நிறைய பேத்துக்கு அவேர்னஸ் கிடைக்கல. ஸோ இந்த வீடியோ மூலமாக யாருக்காவது loan தேவைப்படுது, நான் இந்த business பண்ணலான்னு இருக்கேன், என்கிட்ட ஃபண்ட் இல்லை, நான் இந்த பிஸ்னஸை டெவலப் பண்ணிட்டேன், என்னால் அதை மேற்கொண்டு அப்டேட் பண்ண முடியல, எனக்கு இந்த பிஸ்னஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, எனக்கு எப்படி loan வாங்குறதுன்னு தெரியல, இந்த மாதிரி நிறையா கேள்விகள் உங்களுடைய தலைக்குள்ளே ஓடிக்கிட்டு இருந்தால் கமெண்டில் டைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஸ்டெப்பு வந்து loan அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே போய் சொந்த தொழிலுக்கான முயற்சியை எடுத்து வைக்கணும். இனி லோனை பற்றின ஒவ்வொரு விஷயமும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். அந்த loan எந்த மாதிரியான loan, இதுக்கு என்ன தேவை, எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன மாதிரியான விஷயங்களுக்கு நம்ம பேங்க் அப்ரோச் பண்ணணும், இந்த பி கவர்மெண்ட்லேருந்து நமக்கு என்னென்ன தேவைகள் நமக்கு கிடைக்கும், அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். இப்போ உங்களுடைய தேவைகள் என்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன். cibil பார்க்கணும். அதுக்கு முன்னாடி உங்களோட ஆதார், உங்களுடைய ஸ்மார்ட் கார்டு எல்லாமே அட்ரஸ் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிங்க. உங்கள் நேம் பேனில் ஆதாரில் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். இது எல்லாமே பாருங்கள். முக்கியமான ஒரு விஷயம், இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டினியூ பண்ணுங்கள். ஃபைல் பண்ணாதவங்க இந்த வருஷத்துலேருந்து ஃபைல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்களோட தொழில் ஆரம்பிக்கணும்னு முடிவு பண்ணிட்டு அதுக்கான தேவைகளை நீங்கள் ரெடி பண்ணணும். இப்போ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு நிறையா டவுட் இருக்கும், கண்டிப்பாக எனக்கு நல்லா தெரியும். கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். லோனை பற்றின அடுத்த விஷயம், எப்படி loan வாங்கணும், என்னென்ன loan, எப்படி என்ன ஸ்கீம் அப்படிங்கிற விஷயங்களை நான் ஷேர் பண்ண போகிறேன். இப்போ நான் இந்த சொன்ன தகவலோட இந்த வீடியோ முடியல. அடுத்த வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். நன்றி.